அந்த தொழிலை சட்டப்பூர்வமாக்கி வரியும் வசூலிக்கும் வினோதமான நாடுகள் எந்தெந்த நாடுகள் தெரியுமா? உலகம் தோன்றிய காலம் முதலே விபச்சாரம் இருந்து கொண்டேதான் வருகிறது. இந்தியாவில் சில இடங்களில் சட்டவிரோதமாக கருதப்பட்டாலும் ஒட்டுமொத்த இந்தியாவை பொறுத்தவரை அது தடை செய்யப்பட்டதாகவும் சட்டவிரோதமானதாகவும் இருக்கிறது. ஆனால் உலகில் பல நாடுகள் இதனை சட்டப்பூர்வமாக தொழிலாக அங்கீகரித்தும் அதற்கு வரியும் விதித்து வசூலித்து வருகின்றது. அப்படி உலகில் உள்ள மொத்தம் 195 நாடுகளில் 77 நாடுகள் விபச்சாரத்தை முழுமையாக சட்டப்பூர்வமாகியுள்ளது. அதில் 11 நாடுகள் கடுமையான சட்டங்களுடன் அனுமதிக்கிறது. அமெரிக்கா போன்ற சில நாடுகளில் சில விதிவிலக்குகளுடன் அதை அங்கீகரித்திருக்கிறது. அப்படி எந்தெந்த நாடுகள் இதனை சட்டப்பூர்வமாக்கி வரி விதிக்கிறது என்பதை பார்ப்போம். டென்மார்க்கில் 1999 பாலியல் தொழில் சட்டவிரோதமற்றது என்று அறிவித்தாலும் பாலியல் உறவுக்கு கட்டாயப்படுத்துதல், கடத்தல், சிறார்களை வற்புறுத்துதல் போன்ற மூன்றாம் தரப்பு நடவடிக்கைகள் சட்டவிரோதமானதாக இருக்கிறது. பின்லாந்து நாட்டில் பாலியல் தொழில் சட்டப்பூர்வமானதாகவும் பொது இடங்களில் பாலியல் தொழிலை நடத்துவது சட்டவிரோதமானதாகவும் அறிவித்திருக்கிறது. 1990இல் பொருளாதார மந்தநிலையின் போது பாலியல் தொழில் அதிக அளவில் தொடங்கியது. தற்போது பின்லாந்தில் மற்ற தொழில்களைப் போலவே சிவப்பு விளக்கு மாவட்டங்கள் அனைத்தும் இணையம் மற்றும் தனிப்பட்ட விளம்பரங்கள் மூலம் அணுகக்கூடியதாக உள்ளது. கோஸ்டாரிகாவில் பாலியல் தொழில் முற்றிலும் சட்டப்பூர்வமானதாகவும் உறவுக்கு கட்டாயப்படுத்துதல், கடத்தல், சிறார்களை வற்புறுத்துதல் போன்றவர்களுக்கு தடை விதித்தது. அர்ஜென்டினாவில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் பாலியல் தொழில் சட்டப்பூர்வமானதாகவும் இதற்கு ஊக்குவிப்பது, சுரண்டுவது அங்கு பிரச்சனையாகவும் இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளை நாட்டிற்குள் விபச்சாரத்திற்காக கடத்துவது ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறது.